பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 24வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம், சர்வ வல்லமை உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 12 முதல் 16 வரை. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி. ஆவியானவரே, இந்த நாளிலும் கூட எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளைக்கான கர்த்தர் அனுகிரகம் புரிந்தமைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய சமூகம் எங்களோடு இருப்பதாக, எங்களை வழிநடத்துவதாக. எல்லா சோதனைகளுக்கும் தப்பித்துக் கொள்ளத்தக்கதான கிருபை தாங்க ஆவியானவரே. உலகத்தின் பாவங்களுக்கும் இச்சைகளுக்கும் முற்றிலும் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்களாக்கி ரட்சிங்கப்பா. தகப்பனே, உம்முடைய கிருபை எங்களோடு இருப்பதாக. தேவ ஆவியானவர் எங்களை வழிநடத்துவீராக. தேவனுக்கு பயந்து ஜீவிக்கத்தக்கதான கிருபை தாங்கப்பா. எங்கள் வாயின் வார்த்தை, இருதயத்தின் தியானம் செய்கிற காரியங்களில் எல்லாம் ஆண்டவரே அது உமக்கு பிரியமுள்ளதாயிருக்க எங்களுக்கு அனுகிரகம் புரிந்தருளும். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலியடையும் பாதுகாத்து கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் நீர் கூட இருப்பீராக. எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும் பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. உலக நாடுகளில் எல்லாம் நம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. யுத்தங்கள் ஓயட்டும், தேவனை அறிகிற ஞானம் உண்டாகட்டும். உம்முடைய ரட்சிப்பை ஒவ்வொரு மனுஷரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. உங்க ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. அதுக்கு நாங்கள் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட கிருபை தருவீராக. எங்களுக்குள்ளே இருக்கிற எல்லா விதமான தேவனுக்கு அருவருப்பான காரியங்கள் முற்றிலும் நீங்கி ஐயா நாங்கள் சுத்திகரிக்கப்படவும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட தகுதியுடையவர்களாய் எங்களை நீர் மாற்றுவீராக. ஆமீன். நீர் சொன்னது போல பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியே நாளுக்கு நாள் நாங்கள் பரிசுத்தத்துக்கு மேலே பரிசுத்தம் அடையத்தக்கதான கிருபை தாங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களை கர்த்தர் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய நன்மையினால் நிரப்புங்கப்பா. ஒவ்வொருவரின் கையின் பிரயாசைத்தொடும் அப்பத்தையும் தண்ணீரையும் தேவன் தொட்டு ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே.
உமக்கே மகிமை செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.